Welcome to Sri Lakshmi channel. வெண்டைக்காய் காரக்குழம்பு செய்ய போகிறோம்.
அதுக்கு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அது கடலெண்ணெயாவோ நல்லெண்ணெயாவோ இருக்கலாம்.
ஒரு ஸ்பூன் கடுகும் ஒரு ஸ்பூன் வெந்தயமும் தாளிக்கிறதுக்கு நான் போட்டுக்கிறேன். 5-6 சாம்பார் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்கணும். அப்போ இந்த காரக்குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ வெண்டைக்காயை பார்க்கலாம். வெண்டைக்காயில் வந்து கல் உப்பை போட்டு நல்லா வதக்கியிருக்கேன். அப்போ தான் நல்லா வதங்கும். அதை வதக்கிட்டு அதை திரும்பி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் போட போகிறோம். இப்போது கறி வடகம் போட்டு தாளிக்கிறோம். அதை வந்து இந்த காரக்குழம்புல போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை நல்லா போட்டு வதக்கணும்.
இப்போ 5-6 பல் பூண்டு வந்து போட்டிருக்கேன். அதையும் வதக்கிங்க. பச்சை மிளகாய் போட்டிருக்கேன் 2, அதையும் வதக்கி.
ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கு. அதையும் போட்டு நல்லா வதக்கணும். அது அப்போ தான் அந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த குழம்புக்கு தேவையான ஒரு ஸ்பூன் உப்பு அதை போட்டுக்கிறேன். வெண்டைக்காயில் உப்பு போட்டு வதக்கியிருக்கனால இதில் கொஞ்சம் கம்மியாக போட்டாலே போதும். வதக்கிட்டு வெண்டைக்காய் நல்லா கழுவி வச்சுருக்கேன்.
வதக்கின வெண்டைக்காவை இந்த வதக்கின தக்காளியோடு சேர்த்துடணும்.
மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் வீட்டிலே அரைச்சி ரெடி பண்ண மஞ்சத்தூள் இது. எலுமிச்சங்காய் அளவு புளி அதை அதில் ஊற்றிக்கிறேன். ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். இப்போ ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது. Sri Lakshmi channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.